ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். This is GEOGRAPHY SRINIVASAN. இன்றைக்கி நம்ம 6th social புக்கில் சிந்து சமவெளி நாகரிகம் புக் பேக் கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் குரூப் 4 ஆகட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ ஆகட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு இந்த புக் பேக் கொஷின்ஸ் ரொம்பவே ரொம்ப ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க, கொஷின் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இங்கே ஃபஸ்ட்டு கொஷின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த உலோகம் பற்றி அவங்களுக்கு தெரியும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் ஃபஸ்ட்டு தான் செம்பு, வெண்கலம், வெள்ளி மற்றும் தங்கம் பற்றி தெரியும். இதை நம்ம ஏன் 100% ஷூராக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்களுக்கு எந்த உலோகத்தை பற்றி தெரியாதுன்னு தெரிஞ்சாலே உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். உதாரணத்துக்கு அவங்களுக்கு இரும்பை பற்றி தெரியாது. பாருங்கள், இந்த 3 ஆப்ஷன்ஸ்லையுமே உங்களுக்கு இரும்புன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ஒரு ஆப்ஷன்லுமே இரும்புன்னு வந்துட்டாலே சிந்துவெளி மக்களுக்கு இந்த இரும்பை பற்றி தெரியாததுனால உங்களுக்கு இதுதான் ஆன்சராக வர முடியும். ஸோ நல்லா பார்த்துட்டு போங்க, அவசரத்தில் மாற்றி போட்டுறாதீங்க. ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? இதுதான் உங்களுக்கு கொஷின். இதுக்கான ஆன்சர் உலோக காலம். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. இது அடிக்கடி படித்தாலும் உங்களுக்கு மறக்கக்கூடிய ஒரு கொஷின். கற்காலம் போட்டுறாதீங்க, உலோக காலம். ஏன்னா உலோக வேலைப்பாடுகள் பற்றி அவங்க நல்லாவே செஞ்சுருப்பாங்க. இது உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, சிந்துவெளி மக்கள் வந்து இந்த உலோக காலங்களில் தான் என்ன பண்ணாங்க, ஒரு நாட்டிய நடனமங்கை அப்படின்ற ஒரு உருவச்சிலையை செஞ்சாங்க. அந்த உருவச்சிலை எதனால் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, காப்பர் வச்சு தான் அந்த நடனமங்கை அப்படின்ற ஒரு உருவச்சிலையை இந்த ஹரப்பா மக்கள் மொகஞ்சதாரோ பகுதியில் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க, உலோக காலம். ஓகேங்களா? இதெல்லாம் தப்பு. மூணாவது கொஷின் பார்க்கலாம். ஆற்றங்கரைகள் பொதுவாக நாகரிக தொட்டில்கள் என்று அழைக்கப்படுவதற்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான நாகரிகங்கள் எல்லாமே எங்கே தோன்றியது? ஆற்றின் கரைகளில் தோன்றியதால் இதனை நாம் என்னன்னு சொல்கிறோம், ஆற்றங்கரைகளை நாகரிகத்தின் தொட்டில் என்று அழைக்கின்றோம். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். பொதுவாகவே இந்த ஆற்றங்கரைகள் அப்படின்றது எந்தளவு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு ஓடிட்டுருக்கு அப்படின்னா அதில் நீர் போகுது இல்லையா? ஸோ அந்த நீரை நம்பி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஆற்று மணல், அதாவது வண்டல் மண்ணுன்னு சொல்லுவோம். அந்த வண்டல் மண்ணில் நல்ல வளமான மண்ணாக இருக்கும். அந்த வளமான மண்ணில் எதை போட்டாலும் பொன்னாக மாற்றக்கூடிய பண்பு அந்த மண்ணுக்கு உண்டு. அப்படின்றதுனால எளிமையான முறையில் அங்கே வந்து வேளாண்மை மற்றும் விவசாயம் நடைபெற்றது. அப்புறம் கால்நடைகளுக்கு நல்ல ஒரு குடிநீர் தேவைப்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் மக்களுக்கும் குடிநீர். அந்த இடத்துல எளிமையான ஒரு என்ன சொல்கிறது, படகு சவாரி, ஏற்றுமதி இறக்குமதிக்கு நல்ல ஒரு வாணிப கப்பல்கள் செய்யும் இடம் லோத்தலாக கருதப்பட்டது. அதுவும் இல்லாமல் குடியிருப்பு பகுதிகளுக்கு தேவையான எல்லா தேவையும் அந்த ஆற்று நீர் ஒட்டு மொத்தமாக தேவையை பூர்த்தி பண்ணதுனால ஸோ மக்கள் நிலையாக வாழ்வதற்கு கற்றுக்கொண்ட இடம்தான் இந்த ஆற்றங்கரைகளோரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் சிந்து நதிக்கரையின் ஓரமாக தோன்றியதால் அது சிந்து சமவெளி நாகரிகம் என்றும், கங்கை சமவெளி ஓரமாக தோன்றியதால் அது வந்து என்ன சொல்கிறது, கங்கை சமவெளி நாகரிகம் என்றும், இந்த மாதிரி பலதரப்பட்ட நாகரிகங்கள் இருக்குது. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது வேர்ல்டு செகண்ட் லார்ஜஸ்ட் ஒன் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம். சரிங்களா? ஃபஸ்ட்டில் வந்து மெசபடோமியா. ஸோ இந்த மாதிரி நிறைய நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், மறந்துடாதீங்க. பெரும்பாலான நாகரிகங்கள் எங்கே தோன்றியது அப்படின்னா ஆற்றங்கரையோரமாக தோன்றியதால் தான் நாம் என்னென்னு சொல்கிறோம், இந்த ரிவர் பேசினை வந்து நம்ம நாகரிக தொட்டில்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஆற்றங்கரைகள்னால் இங்கிலீஷில் ரிவர் பேசின். அடுத்தது கூற்று காரணங்கள் கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், பட் புரியாமல் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தவறாயிரும், பார்த்துக்கோங்க. கூற்று என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு மற்றும் மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பை கொண்டுள்ளதால் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு சரிதான். சரிங்களா? அதனால் கூற்றும் சரி காரணமும் சரி என்பதே உங்களுக்கு சரியான விடை. அதனால் கூற்று நல்லா படிங்க, காரணம் அதுக்குண்டான காரணம் ரெண்டும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு ஆன்சரை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாம். கூற்று இரண்டாவது பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூற்று ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. சரிங்களா? ஆமாம், ஹரப்பா நாகரிகம் கண்டிப்பாக வெண்கல காலத்தை சார்ந்தது தான். அதனால தான் வெண்கல பொம்மைகள்லாம் உருவச்சிலைகள்லாம் செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது பாருங்கள். காரணம் பார்க்கும் பொழுது ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் பற்றி தெரியாதுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ரெண்டையும் மேட்ச் பண்ணி பாருங்கள், ஒன்றோட ஒன்று மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். கண்டிப்பாக மேட்ச் ஆகலை. சரிங்களா? ஸோ அதனால் இப்போ கூற்று சரி. ஓகேங்களா? ஆனால் அதற்கான காரணம் என்பது தவறானது. எனவே கூற்று மட்டும் சரி என்பதால் இதற்கான விடை உங்களுக்கு option C is the correct answer. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். அடுத்தது மூன்றாவது கூற்று பாருங்கள் கொடுத்துருக்காங்க. கொஷின் நல்லா தெளிவாக படிங்க. கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. ஆமாங்க, ஹரப்பா மக்களுடைய அந்த இன்ஜினியரிங் டெக்னாலஜி அப்படின்றது கண்டிப்பாகவே ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம். அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. கடலின் அலைகள், ஓதங்கள், ஒன் செகண்ட், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட இன்ஜினியரிங் டெக்னாலஜி, தென் அந்த கப்பல் கட்டக்கூடிய தளங்கள் பற்றின அறிவு, இது எல்லாமே சேர்த்து பார்க்கும் பொழுது கூற்றும் காரணமும் சரி அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த கொஷின் போகலாம். அடுத்தது ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட் கொஷின். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மொஹஞ்சதாரோவை பற்றிய கூற்றுகளில் எவை சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ மொஹஞ்சதாரோவை பற்றிய சில ஃபேக்டை பற்றி உங்களுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு, தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாகவே தங்கங்கள் பற்றி அறிவு இருந்ததுனால பணக்கார மக்கள், அதாவது மேல் தெருவில் வசித்தவர்கள் அணிகலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டுனால் தான் செய்யப்பட்டு அணிஞ்சிருந்தாங்க. சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் தவறு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டன. நல்லா பாருங்கள், ஏழை மக்களோ இல்லை நல்ல உயர்ந்த மக்களோ யாராக இருந்தாலுமே அவங்க யூஸ் பண்ணது என்ன மெட்டீரியல்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு சுட்ட செங்கற்களை தான் பயன்படுத்தி வீடுகள் கட்டினாங்க. அது மேல் நகரமாக இருந்தாலும் சரி, கீழ் நகரமாக இருந்தாலும் சரி, ட்ரைனேஜாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு உடை மாற்று முறையாக இருந்தாலும் சரி, அல்லது குளமாக இருந்தாலும் சரி, தானிய களஞ்சியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சுட்ட செங்கற்களுக்கு அங்கே முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. சரிங்களா? அப்போ இது வந்து என்ன சொல்லலாம், சரியான கூற்று. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன. இது தவறு. பார்த்தோன்னே தவறு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ மக்களுக்கு என்ன தெரியாது, இந்த இரும்பை பற்றிய பயன் தெரியாது. சரிங்களா? இரும்புனா என்னென்னு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே தங்கம், வெள்ளி, செம்பு, இதுதான். அப்போது இது தவறு, பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டுள்ளன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. Yes, absolutely. So பெருங்குளம் வந்து நீர் கசியாமல் இருப்பதற்காக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பல லேயர்ஸ் வச்சு அந்த நேச்சுரல் தார் வச்சு பூசியிருப்பாங்க. அதனால் அப்போ பூசப்பட்ட தாருடைய அடையாளங்கள் இப்போ வரைக்கும் அது காணப்படுறதுனால ரொம்பவே அந்த குளம் இன்றளவும் மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற குளமாக கருதப்படுதுங்க. ஸோ இதனால் உங்களுக்கு ஆன்சர் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா I think 2 மற்றும் 4 ரெண்டுமே சரின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? 2 மற்றும் 4 ரெண்டுமே சரி. அதனால் வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டன. மேற்கொண்டு பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காகவும் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டுள்ளன. அதையும் பார்த்துக்கோங்க, ரெண்டுமே சரிதான். அடுத்த கொஷின் போகலாம். அடுத்தது அஞ்சாவது கூற்று பாருங்கள், கீழ்காணும் கூற்றை ஆராய்க. ஃபஸ்ட்டு ஒன்று, நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை இருந்தது. சரிங்களா? ஓகே. ரெண்டாவது, ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூணாவது, தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது. ஸோ இது மூணுமே பார்த்துக்கோங்க, ரொம்ப ஃபெமிலியரான ஒரு கொஷின். ஸோ இதுக்கான ஆன்சர் எல்லாமே சரி. ஓகேங்களா? இந்த மாதிரி புக் பேக் கொஷின்ஸில் சும்மா ஜஸ்ட் லைக் கேட்டுட்டு போயிடுவாங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு போனாலே போதும். எஸ்ஐ, டிஎன்யூஎஸ்ஆர்பி, அப்புறம் ஃபாரஸ்ட் எக்ஸாம், இதில் வந்து ரொம்ப எளிமையான முறையில் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் இதுன்னு தெரியாமல் நீங்கள் அப்படியே பார்க்காமே போயிடுவீங்க. தயவு செஞ்சு பார்த்துட்டு போங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் அனைத்தும் சரி என்பதே விடை. அடுத்தது ஆறாவது ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். பொருந்தாததை வட்டமிடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றிகள் மற்றும் குதிரைகள். சரிங்களா? இதில் குதிரைகள் ஏன் பொதுவாக சிந்து சமவெளி மக்களுக்கு தெரியாத ஒரு விலங்கு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த குதிரை தான். சரிங்களா?
இந்த குதிரையை பற்றி அவங்களுக்கு தெரியாது, ஆனால் புலியை பற்றி தெரியும்னு சொல்லி பலமுறை படிச்சிருப்பீங்க. ஒருவேளை இந்த இடத்துல புலின்னு கொடுத்துருந்தாலும் அதை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அதை நீங்கள் ரவுண்டப் பண்ணியிருக்கக்கூடாது. சரிங்களா? இது ஆக்சுவலாக ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி வருமானு கேட்டிங்கன்னா இதே கேள்வி வரும், ஆனால் இதே ஆங்கிளில் கேட்க மாட்டாங்க. வட்டமிடுக அப்படின்ற மாதிரி ஸ்கூல் புத்தகங்களில் குழந்தைங்களுக்காக கொடுத்துருப்பாங்க. பட் அது எப்படி டிஎன்பிஎஸ்சி ஆங்கிளில் உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜபிள் கொஷினாக கேட்கலாம் அப்படின்னா, பொருந்தாதரை சுட்டுக, பொருந்தாதரை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி மாதிரி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்போது குதிரை அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்தது தவறான இணையை கண்டறிக. சரிங்களா? ஏஎஸ்ஐ. சரிங்களா? இதில் வந்து ஜான் மார்ஷல் கரெக்டு தான். கோட்டை பகுதியில் தானிக்களஞ்சியம் இருந்ததா? ஆமாம், இருந்தது. லோத்தல் பகுதியில் கப்பல் கட்டும் தளம் இருந்ததா? இருந்தது. லோத்தல் அப்படின்றது குஜராத் அப்படின்றது படிச்சிருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹரப்பா நாகரிகம் அப்படின்றது காவிரி ஆற்றங்கரையோரமாக இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து என்ன சொல்கிறது, காவிரி ஆற்றங்கரையோரமே கிடையாது. இது வேறு ஒரு பாகிஸ்தானில் இருந்த ஆறு. சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவிரி ஆறு மாதிரியே பாகிஸ்தான்லேயும் ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு, அதுக்கும் தமிழ் பெயர் இடப்பட்டுள்ளது. அதனால் ஹரப்பா நாகரிகம் என்பது சிந்து ஆற்றின் கரையோரமாக தோன்றிய மிகப்பெரிய நாகரிகம். எனவே இது காவிரி ஆற்று கரையில் தோன்றவில்லை என்பது சரியான விடை. எனவே பொருந்தாதது எதுன்னு கேட்டிங்கன்னா ஹரப்பா நாகரிகம். சரிங்களா? ஓகே. இந்த ஏஎஸ்ஐ அப்படின்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. சரிங்களா? அதனுடைய சர்வேயராக இருந்தவர் தான் சர் ஜான் மார்ஷல். இவர் தான் இந்த ஹரப்பா நாகரிகம் வெளிவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாகவும் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஓகே. இது வரைக்கும் நீங்கள் வந்து சிம்பிளான கொஷின்ஸ்லாம் பார்த்துருந்தீங்க. இன்னொரு சிம்பிளான கொஷின் வந்துகிட்டே இருக்குது, கோடிட்ட இடங்களை நிரப்புக. சரிங்களா? ஓகே. என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா டேஷ் மிக பழமையான நாகரிகம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு விடை பார்த்தீங்கன்னா மெசபடோமியா அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? மெசபடோமியா. இந்த மெசபடோமியாவுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, அதுக்கு பேர் சுமேரிய நாகரிகம். சரிங்களா? சுமேரிய நாகரிகம். சுமேரியன் கொடுத்தாலும் உங்களுக்கு ஓகே தான், மெசபடோமியன் கொடுத்தாலும் ஓகே தான். அதாவது மிக பழமையான நாகரிகம் லிஸ்ட்டில் மெசபடோமியா வந்துருச்சு. ரெண்டாவது லிஸ்ட்டில் யார் இருக்காங்க மிக பழமையான நாகரிகம் அப்படின்னா நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம் தான் இருக்குது. சரிங்களா? இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், ஐவிசின்னு சுருக்கமாக சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஷ் என்ற நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. இதற்கான ஆன்சர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். சரிங்களா? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம், கன்னிங்ஹா. சரிங்களா? ஹா அப்படி போடணும். ஓகே. அடுத்து பாருங்கள் மூணாவது கொஷின். டேஷ் தானியங்கள் சேகரித்து வைக்கப்பட்டது. எது? தானிய களஞ்சியங்கள். சரிங்களா? தானிய களஞ்சியங்கள்.
இது ஆன்சர். ஓகேங்களா? லாஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சமூகத்தை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு வரும். அப்படி தான் நினைக்கிறேன். சமூகத்தை உருவாக்குகிறார்கள். சமூகம்னா ஒரு கம்யூனிட்டிஸ்னு சொல்லலாம். சரிங்களா? ஓ சாரி, கம்யூனிட்டிஸ். ஓகே, இது போதும்னு நினைக்கிறேன். இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனாலே போதும். மேக்ஸிமம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கொஷின்ஸில் வந்து இந்த மாதிரி புக் பேக்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து வருஷம் வருஷம் கேட்டுகிட்டே இருக்காங்க. பட் நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கொஷின் ஏரியாவில் நம்ம சரியாக புரிஞ்சிக்காமல் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக போய் எக்ஸாம் ஹாலில் உட்காரும்போது புக் பேக்லேருந்து தான் கேட்டிருக்கான் அப்படின்ற விஷயம் தெரியாமல் கதைகளை போட்டு குழப்பி சுட்ட செங்கல்லா சுடாத செங்கல்லா அதுவா இதுவான்னு சொல்லி ரொம்ப குழப்பிக்கும். ஆனால் TNUSRB பொறுத்த வரைக்கும் previous year question, box information, முக்கியமான வருஷம், சயின்டிஸ்ட் நேமு, சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்ச கருவிகள், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, வருஷம், இந்த மாதிரி கேட்குற பட்சத்தில் புக் பேக் கொஷினை கண்டிப்பாக உங்களுக்கு கேட்பாங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, வரிசைப்படுத்துக்கு அப்படின்ற இந்த தொடர்கள் மூலியமாக வரக்கூடிய கொஷின்ஸ் அதிகமாக கேட்பாங்க. சரிங்களா? அதனால் பார்த்துட்டு போங்க. மேற்கொண்டு இந்த சுவாரஸ்யமான ஒரு டாபிக் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சிந்து சமவெளி மக்கள் நாகரிகத்தை வந்து முத முதல்ல விசிட் பண்ணது யார், அந்த ஆராய்ச்சிக்கு சர்வே எடுத்தது யார், இந்தியாவுடைய முதல் சர்வேயர் யார், இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய கொஷின்ஸ் நிறைய இருக்கும். அதனால் இதுக்குன்னே தனியாக ஒரு சீரீஸ் போடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது நீங்கள் படிச்சுட்டு நல்ல ஒரு மார்க் எடுங்க. இது போதும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தவறு இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சுட்டி காட்டுங்க. Thank you so much.